மாமா போலாமா? கிளம்பிட்டேன்.
போகலாம்.
ம்.
போகணும்டா, கோயிலுக்கு போகணும்.
ஆ, கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு அங்கே போகணுமால, வேண்டுதல் இருக்கு.
வேண்டுதல் இருக்கா?
ஆமாம்,
என்ன வேண்டுதலை?
அங்கே வா சொல்கிற வா.
ஏன் என்ன மாமா வேண்டுதல்? யாருக்கு வேண்டுதல?
எனக்கு உடம்பு சரியாம போச்சுல்ல, அதுக்கு உனக்கு வேண்டி இருக்கேன் நிறையா.
ஆமா, ஏன் அறிவு கட்ட மாதிரி பேசாத மாமா. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ தான் மாமா வேண்டுன, என்னகிட்ட எதுக்கு வேண்டுறேன்னு கேக்குறேன் நானு.
ஏய், என்னெல்லாம் சரி பாதி நீ இதுங்கிறீல்ல, அப்புறம் உன்னை தான் வேண்டியிருக்கேன்.
ஆ
நான் வேலை கிடக்கல,
மாமா இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. நீ இந்த இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
வேலை கையெல்லாம் கையெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, இதில் வேப்பிலையெல்லாம் வச்சிருவான்.
என்ன வேண்டுதலை வேண்டி வச்சிருக்க? ஆ
அது ஒரு சின்ன வேண்டுதல் தான்.
ஏன் போ மாமா, நீ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காத. நான் கடுப்பாராப்புல பேசிட்டு இருக்காத, தேவையில்லாம.
ஆமாம், நான் போயிட்டு ஓடியாந்துடலாம். ஓடியா நான் போயிட்டு ஓடியாந்து வேலை கிடக்குது இங்கே. அது நான் சர்வீஸ் விட போகணும். ஆடு காரு மா மா இதுக்கு வேறு போகணும்.
என்ன சர்வீஸ் விடணும்?
பார்ப்போம், ரெடி ஆகிட்டில்ல? ஏய், குளிச்சுட்டு சுத்த பத்தமாக இருக்கா?
சுத்த பத்தமா தான் மாமா இருக்கேன். ஏன் மாமா இப்படி பண்ற? எனக்கு தலையே வேற வலிக்குது மாமா.
ஆஹா, தலைவலிக்குதா? அதுக்கு சேர்த்து சொல்லியிருந்தேன்னா அதுக்காக சேர்த்து வேண்டியிருப்பல்ல.
ஐயோ, உனக்கு உடம்பு சரியில்லைனா நீ உனக்கு தான் வேண்டிக்கணும், எனக்கு வேண்டக்கூடாது.
ஆ
நான் பிரார்த்தனை பண்ணணும்னு வேண்டக்கூடாது, நீ தான் வேண்டிக்கணும் சாமி கிட்ட.
ஏய், உனக்குன்னா அப்புறம் நான்னா நீனா நான் வேறையா? நான் வேற, நீ வேறையா?
அதெல்லாம் கிடையாது. வேண்டுதலைங்கிறத அவங்கவுங்க தான் பிரார்த்தனை பண்ணணும், அடுத்தவங்க தலையில ஏற்றி வைக்க கூடாது.
அதெல்லாம் வேணுனது வேணுனது தான்.
நீ போ மாமா, எனக்கு கடுப்பா வருது. நீ போ மாமா, நீ டென்ஷன் ஆக்காத மாமா.
ஏ, பட்டி பெருகி போலாறு செல்வமா இருக்கணுமே இல்லையா? தொட்டி வலியணும்.
தொட்டி வலியணுமா?
ஆமா,
எங்க இருக்கு இங்க தொட்டி? அப்படியே வலிஞ்சு நிறைய.
வலியணும், வலிய வைக்கணும், தொட்டி வலிய வைக்கணும்.
ஆ என்ன தவளை வைக்கிறாங்கிறேன்.
இப்படியே இருந்தா போதுமா? சாமி சாமின்னு எதுக்கு வச்சிருக்காங்க இவ்வளோ தெய்வங்கள்னு?
ம்
வாங்க வா சொல்றேன், என்ன என்ன எடு என்ன எடுக்கணுங்கிறத நான் சொல்றேன் வா. இந்த கடவை பண்ணலாம், அதில் கொடுக்கலாமா?
ஆ ஏற்கனவே பல்லு வலிப்பா.
Right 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 வா போகலாம். இன்னைக்கு போ, புறப்படலாம் புறப்படலாம் புறப்படலாம்.
நானா வரல.
வரலன்னா அப்புறம் விட முடியாது.
ம், எனக்கு பல்லு வலி, கால் வலி, என்னால் ஒன்றும் எதுவும் பண்ண முடியாது.
ம் மக்கள் போய் பாருப்பா, இதெல்லாம் கும்பிடாதான் கா கால் வலி, கை வலி, எந்தெந்த வலி, வயிற்று வலி வந்தால் நம்ம நம்ம சமயபுரம் மாதிரி வயிற்று மாவுக்கு ஒன்றும், கால் வலி வந்தால் கால் இது போடணும், கை வலி வந்தால் கை இது வாங்கி போடணும், கண்ணடக்கு கண்ணு சரியில்லை கண்ணடக்கம் வாங்கி போடணும். மக்கள் இதெல்லாம் ஒரு லட்சம் தலைமுறையாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் செஞ்சுருக்காங்க? மாத்தி சரி, இதெல்லாம் போகணும். கோவில் குளங்கள் இருக்கணும். ஊரில் கோயில் திருவிழா நடக்குதுன்னா எதுக்கு நடக்குது? கோயில் விளங்க குடி விளங்க, அது தெரிஞ்சுக்க முத. கோயில் நல்லா இருந்தால் தான் நம்ம குடி நல்லா இருக்கும். குடி நல்லா இருந்தால் தான் வெள்ளாமை நல்லா இருக்கும். வரப்பு உயர்ந்தால் தானே நீர் உயரும், நீர் உயர நெல் வளரும், நெல் வளர குடி வளரும், குடி வளர கோவில் வளரும். அதனால இதுவே வாழ்க்கையில் நினச்சிருக்காங்க. சுத்த பத்தம், கோவில், போக்குவரத்து, அதாவது செய்யறதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ரைட்டா? போகலாம்.
போப்பா, என்னால் வர முடியாது. நானா நான் லைவ் பேசணும் போ.
அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் கிளம்பிட்டேன். ஓடியா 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 வா.